இது மதுரை திருநகர் பஸ் ஸ்டாப்பில் அம்மன் ரெஸ்டாரண்ட். மிக அற்புதமாக அது பார்சலுக்காக தனியாக வச்சுருக்காங்க. தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மதுரை திருநகரில் நடிகர் சூரி அவருடைய இந்த கடை பிரான்ச்சு இது திருநகரில் இருக்குது. திருநகரில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான இடத்த சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலி வைஸாக நம்ம உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இங்கே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த பக்கம் மதுரையிலேருந்து திருநகர் திருமங்கலம் போகிற வழியில் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த வந்து இந்த கடை சூஸ் பண்ணுங்கள். அது ஈவினிங்லேருந்து நம்முடைய அம்மன் ரெஸ்டாரண்ட் பிரியாணி வந்து மஞ்சூர் பிரியாணி, ஸ்பெஷல் பிரியாணி எல்லாமே இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து அவசியம் வந்து பாருங்கள். பணியாரம் சொல்கிறாங்க பாரு, மிக அற்புதமாக இந்த பணியாரம் சொல்கிறது. நெய் நெய் பணியாரம் அதான் பெரிய ஃபேமஸ். இந்த ஹோட்டலுடைய ஃபேமஸ் நெய் பணியாரம். ரொம்ப ரொம்ப பாருங்க, பயங்கரமான மக்கள் கூட்டம். இது எல்லாமே வடை. தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி பாருங்கள், மதுரை திருநகரில் நம்முடைய சிரிப்பு நடிகர் மதுரை மண்ணின் மைந்தர் அவருடைய ரெஸ்டாரண்ட்டு மிக அற்புதமாக ரொம்ப கிளாசிக்காக மதுரையில் இந்த மாதிரி எத்தனையோ பிரான்ச் இருக்குது. இந்த பிரான்ச்சை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், எல்லாமே டீயில் வெரைட்டிஸு, பஜ்ஜியில் வெரைட்டிஸு, ரொம்ப ஹைஃபையாக மிளகா பஜ்ஜிலேருந்து வடையிலேருந்து எல்லாமே ஹைஃபையாக, ஸ்வீட்லேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஸ்வீட்டு எல்லாமே ரொம்ப ஹைஃபையாக வச்சுருக்காங்க. பாருங்களேன், அதை ச சப்ளை பண்ணுற விதம் எல்லாமே சூப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி கார வகைகள் அந்த இது சூப்பராக பண்ணுறாங்க. அது ஆர்டர் பிரகாரம் அதை சூப்பராக சர்வீஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹை ஹைஃபையாக எல்லாமே இருக்குது. நீங்கள் பாருங்கள், டீயில் மக்கள் கூட்டம் எவ்வளோ கூட்டம் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். அது கேஷில் அவங்களுடைய இது ஒவ்வொரு விஷயமே சூப்பராக அந்த குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு விஷயம். அந்த இட்லி ஸ்பெஷலு, மீல்ஸு, நிறைய விஷயங்கள், பிரியாணி ஸ்பெஷல், அம்மனுடைய special biryani, lollipop, gobi sixty five, இப்படி ஒவ்வொன்றுமே அவங்க வந்து சூப்பராக ஃப்ரெஷ் ஜூஸு, அவங்களுடைய சப்ளை பண்ணுற விதங்கள் ஒவ்வொன்றும் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கேட்ரிங் ஸ்பெஷலுமே சூப்பராக பண்ணுவாங்க. அவ்வளோ அற்புதமாக அவங்களுடைய சர்வீஸ் சென்டர் வந்து பாருங்கள். நடிகர் சூரி வந்து மிக சிறப்பாக அற்புதமான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இதில் நிறைய சிவ ஆக்டர்ஸ் வச்சு பெரிய அளவில் ஃபுல் ஏசி ஹால், ஹைஃபையாக அந்த இன்டீரியர் டெக்கரேஷனோட சூப்பராக பண்ணிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த பக்கம் திருநகர்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா, அதாவது திருமங்கலம் போகும்போதோ இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேண்டிய சாப்பாடு பாருங்க, சுட சுட சாப்பாடு, எல்லா வெரைட்டிஸு நம்ம வேணுங்கிற எல்லாமே நம்ம சாப்பிட்லாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அம்மன் ரெஸ்டாரண்ட் தான் இந்த இடம். ஓகே, இந்த கண்டிப்பாக வாங்க ஒரு நாளைக்கு. சூப்பரான ரேட்டு கம்மியில், கம்மியான ரேட்டு கம்மி, சர்வீஸு ஹைஃபையான இது, சுத்தம் சுகாதாரம் எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான அம்மன் ரெஸ்டாரண்ட். ஒரு முறை வந்து பாருங்கள். Thank you. சொந்தங்களுக்கு சீக்கிரம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மன் ரெஸ்டாரண்ட் மதுரை திருநகரில் நடிகர் சூரி அவங்களுடைய அம்மன் ரெஸ்டாரண்ட் இருக்கும். இந்த சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக அற்புதமாக பாருங்கள். ரொம்ப ஒரு ஹை லெவலில் ஹைஜீனிக்காக இந்த ஹோட்டல் வந்து நடிகர் சூரி அம்மன் பிராண்ட் திருநகரில் மிக பிரம்மாண்டமாக எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு மிக ஹைஃபையாக அப்படிப்பட்ட ஹோட்டல். எல்லோரும் வந்தாங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு எல்லா விஷயமுமே இருக்குது பாருங்களேன். சாப்பிட்றதுக்கு தேவையான, குழந்தைக்கு தேவையான அத்தனையுமே எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸ்வீட்லேருந்து காரத்துலேருந்து எல்லாமே இருக்குது. பிரியாணிலேருந்து பக்கோடா சக்கோடா எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்துமே சாப்பிட்லாம்.
Special mushroom biryani, snacks
மசூதி இருக்கா? மசூதி ரைஸ் இருக்கா?
இனி பணியாரம், நெய் பணியாரம்.
அண்ணே, மசூதி ரைஸ் இருக்கா? மசூதி அரிசி.
சூப்பராக.
ஆ, அது இருக்கா?
மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸா மஷ்ரூம் பிரியாணி?